அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து Beef kebab தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பீஃப் வந்து பொடி பொடியாக நிறைய நீங்கள் கைமாவாக வாங்கினாலும் சரி, பொடி பொடியாக கொத்தி வாங்கினாலும் சரி, இது வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, இப்படி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்படி எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட்டு நம்ம அப்படியே பிணைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாத்துலேயும் ஒன்றா மிஸ் ஆகும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா அதுலேருந்து தண்ணிலாம் ஃபில்ட்ரு ஆயிரும். நம்ம நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியோடு வச்சோம்னா கீமா கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும், பிடிக்கிறதுக்கு வராது. அப்படியே இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து மிளகு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ். இதுக்கு வந்து மிளகாத்தூள் போடக்கூடாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. இது வந்து மிளகுத்தூள் காரமும் சில்லி ஃப்ளேக்ஸ் காரம், பச்சை மிளகா காரம், அவ்வளோதான். மிளகாத்தூள் வந்து போட மாட்டாங்க அதிகமாக. விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். தூளுக்கு பதிலாக தான் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸாக போடுறோம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்புறம் கீமா தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட போட நம்ம பிணைஞ்சிட்டே இருந்தால் தான் எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகும். இப்போ வந்து தந்தூரி மசாலா கொஞ்சமும் கரம் மசாலா கொஞ்சமும் போட்டிருக்கோம். தந்தூரி மசாலா போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கையை நல்லா கழுவிட்டு நம்ம கையிலே பிணைஞ்சாதான் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம இப்போ வந்து சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிணைவோமோ அப்படி பிணையணும். ஒரு அரை எலுமிச்சம்பழம், இந்த அளவு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்தில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால வந்து கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. வேணும்னா உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. குழம்பு வைக்கிறத விட இந்த கபாப் செய்கிறது நம்ம செஞ்சு பழகிட்டா போதும். அடிக்கடி இதைத்தான் நம்ம செய்வோம். நம்மளால் வீட்டிலையே இப்படி ஈஸியாக செய்யலாம், எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு தான் இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம்.
பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகி. இதில் வந்து கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடல மாவு கூட போட்டுக்கலாம். ரெண்டுமே இதுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா இறுக்கி புழிஞ்சோன்னா பாருங்கள் எப்படி தண்ணி வருதுன்னு. அவ்வளோதான். நம்ம நல்லா தண்ணியை இறுக்கி புழிஞ்சிட்டு இப்போ தான் போடணும், இல்லைன்னா தண்ணி விட்டுரும். நிறைய கடல மாவு போட்டோம்னாலும் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நீங்கள் தண்ணிலாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு போடுங்க. அதே போல் கறியும் நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு தண்ணிலாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி புதினா அரைக்கும் போது கூட அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதை ஒரு சல்லடையில் வச்சிங்கன்னா அந்த தண்ணிலாம் கீழே இறங்கிரும். எவ்வளோ தண்ணி இல்லாமல் செய்ய முடியுமோ அந்தளவுக்கு தண்ணி இல்லாமல் செய்யுங்க. நம்ம கடல மாவோ பொட்டுக்கடல மாவோ போடும்போது அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியெலாம் அதுக்கு சரியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு பிணையிற மாதிரி பிணையணும். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குன்னே குச்சி இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இதை அடுப்புலையும் செய்யலாம், கறி நம்ம அந்த கிரில்லையும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து டீப் ஃப்ரை தான் இதை பண்ணுறோம். இப்போ வந்து கொஞ்சம் வெண்ணெய் வந்து போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கோங்க, நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ. ரெண்டுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும். நெய் நீங்கள் ரெண்டுமே கூட ஊற்றிக்கலாம், கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் வெண்ணெயும் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் எப்படி போட்டாலும் நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு குச்சியில், இது வந்து சில்வர் குச்சி, ஆனால் நீங்கள் வந்து மரக்குச்சியோ இரும்பு குச்சியோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வழுக்கிக்கிட்டே போகும். இப்போ வந்து தந்தூரி அந்த ஸ்மெல்லுக்கு வந்து நம்ம இப்போ கங்கு இருந்துச்சுன்னா அந்த அடுப்புக்கறி இருந்தால் நம்ம ஸ்டவ்வில் வச்சு கங்காக்கிட்டு அதை உள்ளக்க வச்சுட்டு நெய்யோ வெண்ணெயோ ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணும். இப்போ அது கறி இல்லாதனால நான் கொட்டாம்புச்சி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றலாம். இது வந்து தந்தூரி வாசம் அப்படியே வரும். கடையில் செய்கிற மாட்டமே வாசம் வரும். இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு 5 நிமிஷம், ரொம்ப ரொம்ப வச்சிடாதீங்க, கருகுன வாடை வந்துடும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும்.
அவ்வளோதான், இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இப்படியும் பண்ணலாம். கபாப்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி வச்சு கங்கு வச்சு நெய்யோ வெண்ணெயோ ஊற்றலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு மட்டும்தான் வரணும். அதனால் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீஃபில் செஞ்சோன்னு யாருமே நம்பவே மாட்டாங்க. Beef சாப்பிட்றவங்க, Beef பிரியருங்களுக்கெலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கபாப் வந்து. இது வந்து வெஜ்ஜிலையும் இதே போல் நம்ம செய்யலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேணும், நீங்கள் அந்த டிஷ்ஷு செய்யணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கம்மியாக தான் கடல மாவு போட்டிருக்கோம். எடுத்து வச்சதில் பாதி தான் போட்டிருக்கோம். பார்த்துக்கிட்டு தான் மீதி போட்டுக்கலான்னு இப்போ அந்த மிச்சம் இருக்கிறது தான் போட்டிருக்கோம். கரெக்டாக இருக்குது இது இப்போ போட்டது. ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் மாவு டேஸ்ட்டு தான் வரும். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி டீ ஃப்ரை தான் பண்ணுறோம். நீங்கள் வந்து தோசைக்கல் வச்சு அதுலேயும் போட்டு செய்யலாம். அந்த குச்சி இருந்துச்சுன்னா அந்த குச்சியோடையே கூட வைக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான வேலை தான். அவ்வளோதான். இது நம்மளுக்கு செய்ய தெரியுமா செய்ய தெரியாதான்னு நம்ம செய்யவே மாட்டோம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். கறி குழம்பு வைக்கிறதோட இந்த கபாப் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. இது டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதே போல் இதே மாதிரி மசாலா கொடுத்து இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் உள்ள எல்லா மசாலாவும் உங்கள் வீட்டில் தான் இருக்கும். ஒன்று நெய்யோ வெண்ணெயோ ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். மற்ற எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். ஒரு கொஞ்சமாக Beef மட்டும் எடுத்தால் போதும், ஈஸியாக நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம எவ்வளோ லென்த்தாக போட்டாலும் இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாயிரும். நீங்கள் தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லா லென்த்தாகவே இருக்கும்.
பாருங்கள், நம்ம எவ்வளோ பெருசாக போட்டோம், அது பாருங்கள் எவ்வளோ சின்னதாக வந்திருக்குன்னு. இப்படி தான் வரும். நம்ம அந்த குச்சியோடு வச்சு செய்யும்போது தான் அந்த லென்த்தோடு இருக்கும். ரொம்ப சுலபமாகவே செய்யலாம். 2 தடவை ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா செய்ய செய்ய உங்களுக்கே அது ரொம்ப ஈஸியாக வந்துடும். தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி இருந்தாலுமே அது நிற்காது, அந்த கம்பியில் வந்து நிற்காது, கலண்டுட்டு வந்துடும். அதனால நீங்கள் வந்து தண்ணியே இல்லாமல் இதை முடிஞ்ச அளவு செய்ய பாருங்கள். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணி கூடிடுச்சுன்னா நீங்கள் கடல மாவுனா கடல மாவு போட்டுக்கோங்க, இல்லை பொட்டுக்கடல மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னா அது போட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற எல்லா பொட்டுக்கடல மாவையும் போட்டுறாதீங்க. கொஞ்சம் போட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மறுபடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டோம். அரேபியன் சட்னி இது. மேலாக வந்து கொஞ்சம் வெண்ணெயை வந்து நம்ம இப்படி உருக்கி ஊற்றுனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மந்திக்கெலாம் வைக்கிற அதே சட்னி தான், க்ரீன் சட்னி. தந்தூரிக்கு வைப்பாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு லெமன் வேணால் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம லெமன் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது கடையில் சாப்பிட்ற அதே ஃபீலிங் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.